மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
மகர ராசி நேயர்கள் தாய்மை குணத்துக்கு அதிபதி, தெய்வ பலத்துக்கு அதிபதி, பலவிதமான இன்னல்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க இந்த மகர ராசி நேயர்கள். பெண்ணா இருந்தா ஏமாறுவீங்க. அன்பா பண்பா அனுசரிஞ்சு அம்மாவா அப்பாவா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி ஒரு ஆண்கிட்ட ஏமாறுவீங்க. ஏழரை நடந்து முடிஞ்சிருக்க முடியக்கூடிய தன்மை உண்டு. காதுல மூக்கில் இருக்கிறத கூட நீங்க அனுமானம் தான் வைக்கணும். கணவன் மனைவிக்குள்ள இடையூறு வரதான் செய்யும். பல வாத விவாத வம்பு தும்பு பல வழக்குகளை நீங்க சந்திச்சிருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் இந்த மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. ஆனா உத்தம புதல்விங்க, இது விதி உங்களை இப்படி கொண்டு வந்துருச்சு. சதி வேலை ஒரு பக்கம் நடந்திருக்கும். அந்த சதி வேலையில இந்த விதி சேர்ந்தனால நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. முகக்கலையே இல்லாம இருப்பீங்க. என்னடா வாழ்க்கை இது, இன்னும் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோமே, துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கோமே, ஒரு பிராயச்சித்தம் கிடையாதான்னு சொல்லி ஏக்கங்கள்ல ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க இந்த மகர ராசி நேயர்கள். தெய்வ பிறவி நீங்க, அம்பாளுடைய அம்சம்னு சொல்லலாம். சனி பரமாத்மாவுடைய கர்ம பலன் நீங்க அனுபவிச்சு தான் தீரணும். இது விதி. உங்க குலதெய்வத்தையும் வேண்டுங்க. முன்னோர் இறந்தவங்களுக்கு முன்னோருக்கு சாந்தி கொடுங்க. காகை காகைகளுக்கு சாப்பாடு வைங்க. வாரம் ஒரு நாள் கருப்பு துணி போடுங்க. இல்லாதவனுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க, ஒரு கொடை வாங்கி கொடுங்க. சூட்சமத்தோட இருந்தீங்கன்னா நீங்க விட்டதெல்லாம் எடுத்துடலாம். காசு பணத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அங்க வாங்கி இங்க வாங்கி கடனாளியா தான் இருப்பீங்க. இந்த கடனால மண்ணையும் விற்பீங்க, பொண்ணையும் விற்பீங்க. இதுதான் உங்களுக்கு ஏமாற்றத்தையும் துன்பத்தையும் உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு இந்த மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. ஆன்மீகத்துல தெய்வத்து மேல அளவு கடந்த நம்பிக்கை இனிமே உங்களுக்கு வந்துடும். உயிர் மட்டும்தான் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கும். எல்லாம் இழந்தா இருப்பீங்க. அது உங்களுக்கு உயிர் போகாம இருக்கிற வரைக்கும் ஒரு குறை வராது. ஆனா நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் சனீஸ்வர பகவானை வழிபடுங்க. இந்த guru peyarchi உங்களுக்கு யோகம்தான். மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. கணவன் மனைவி இடையூறுகள் இல்லாம சந்தோஷமா வாழக்கூடிய அமைப்பு உண்டு. தன்னுடைய பிள்ளைக்காக தான் நீங்க வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. அது ஆணோ பெண்ணோ இந்த பிள்ளைங்களுக்கு தான் நீங்க வாழுவீங்க. இதுதான் கஷ்டம்ங்கிறது சொல்லக்கூடிய அந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவி அனுபவிச்சுக்க கூடியவங்க இந்த சனி பகவானுடைய மகர ராசி நேயர்கள்.
காகத்துக்கு சாப்பாடு வச்சு சனி பகவானை தலை வணங்கிட்டு வாங்க. உங்க தொல்லைகள் போகும், உங்க இடையூறுகள் போகும், உங்க இன்னல்கள் போகும். இனிமே வரக்கூடிய நாள் பொன்னான நாளா வரும். மண்ணை இழந்துட்டேன்னு கவலைப்படாதீங்க. இழந்த மண்ணுக்கு பல மண்ணு வாங்குவீங்க. நலிஞ்ச நோய் குணமாகும், உடல் நோய் குணமாகும். உங்க குலதெய்வத்தை வேண்டுங்க, சனி பகவானை வேண்டுங்க. சிவாய நம.
மகர ராசி. இந்த மகர ராசிக்கு நீண்ட நாட்களாக வியாபாரம் ஆகாமல் இருந்த ஒரு சில பொருட்கள் நீங்கள் வாங்கி வைத்திருந்து வியாபாரம் செய்ய முடியாமல் இதை எப்படியாவது அடுத்தவர்களிடத்தில் வியாபாரம் செய்ய வேண்டும் என்று இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை நீங்கள் மிக குறைந்த விலையில் விற்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அதனால் கவனமாக இருந்து நீங்கள் வியாபாரத்தில் ஈடுபாடு செய்ய வேண்டும். அது ஏன் அப்படின்னா, நிலம் வாங்கி வைத்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், முதலீட்டாளர்கள் ஒரு இந்த முதலீடுகளில் ஒரு சில நஷ்டங்களை சந்திக்க வேண்டி வரும். அதனால் இந்த முதலீட்டாளர்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். உங்களுடைய நண்பர்களே உங்களை ஏமாற்றுகின்ற மாதமாக அமைகின்றது. அதேபோல் உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை சுமாராக இருந்தாலும் இந்த மாதத்தினுடைய முடிவில் சிறப்பானதாகவே இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய வழிபாட்டு தெய்வங்களாக பைரவர் வழிபாடு செய்யுங்கள். பைரவரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்புடையதாக இருக்கும். அதேபோல் உங்களுடைய மதிப்பு உடைய பொருட்கள் மீது கவனம் செலுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பொருட்கள் களவாடப்படும். அதனால் நீங்கள் கவனமுடன் இருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். ஆனால் அவர்கள் எழுதுகின்ற பொழுது கவனக்குறையினால் அந்த அவர்கள் படித்த விஷயங்களை எழுதாமல் தவற விடுகின்ற ஒரு மாதமாக இருக்கும். அதனால் இந்த மாதத்தில் வருகின்ற அரசாங்க தேர்வுகள் எழுதக்கூடியவர்கள் கவனமுடன் இருப்பது, கவனமாக இருந்து உங்களுடைய அந்த அரசாங்க தேர்வு எழுதக்கூடியவர்கள் கவனமாக இருந்து அந்த கவனமான படிப்பில் கவனம் செலுத்தி அதை எழுதினீர்களேயானால் கண்டிப்பாக நன்றாக இருக்கும். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், வியாபாரிகளுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்புடைய மாதமாக இருக்கும். வழக்குரைஞர்கள் உங்களுடைய கவனமாக இருந்து இந்த மாதத்தை கடந்து செல்லுங்கள். ஏன்னா ஒரு சிக்கலான ஒரு சில வழக்குகளை சந்திக்க வேண்டி வரும்.
அந்த சிக்கலான வழக்குகளை நீங்கள் எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா என்பதை உங்களுடைய குருநாதர்கள் அவர்களிடத்திலே ஆலோசனை பெற்று இந்த வழக்குகளை எடுத்தீர்களே ஆனால் ஒரு சில பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம். உறக்கமின்மை அப்படிங்கிறது உங்களுக்கும் ஒரு சில காரணங்கள் இருக்கிறது. இந்த உறக்கமின்மை இருப்பதனால் உறங்காமல் வேலை செய்யக்கூடியவர்கள், இரவு நேரங்களில் சாலை ஓரங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள் கவனமாக இருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமான. அதேபோல் இந்த மாதத்தில் விமான சேவை விமான சேவையில் பணிபுரிகின்றவர்களுக்கு ஒரு சில உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் கவனமுடன் இருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. இந்த மாதம் ஒரு சிறப்புடைய மாதமாக இருப்பதற்கு இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம்.
வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த பிரபஞ்சத்தில் ஜூன் மாத பலனாக மகர ராசி நேயர்களுக்கு சிறப்பான பலனை நாம் உணரும் தன்மையில் இப்பொழுது இருக்கிறோம் என்பதை நாம் காண்போம். இந்த மகர ராசி நேயர்கள் மிகவும் அற்புதமானவர்கள், மிகவும் தெளிவானவர்கள், எல்லா விஷயத்தையும் புரிந்தவர்கள். அந்த ராசிக்குடையவன் அதற்கு இரண்டாம் இடத்தில் இருப்பதால் அந்த ராசிக்கு தன்னுக்கு மூன்றாம் பார்வையாக பின் பார்வையாக பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதாலும் இவர்கள் எந்த அளவுக்கு தைரியமாக செயல்படுகிறாரோ அதே அளவிற்கு பின்வாங்கும் தன்மையும் இவரிடம் உண்டு. ஏனென்றால் பனிரெண்டுக்கு உடைய குரு பகவான் பனிரெண்டுக்கு ஆறாம் இடத்திலையும் லக்னத்திற்கு இந்த ராசிக்கு ஐந்தாம் இடத்திலையும் இருப்பதால் இவருடைய தன்மை பலம் பலகீனம் இது ரெண்டுமே இருக்குது. இரத்தத்தினால் ஏற்படுகின்ற பிரச்சனையால் மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை இவர்களிடம் இருக்கிறது. இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். உணவு நேரத்திற்கு சாப்பிட வேண்டும். இவர்கள் எந்த சிரமத்தை பற்றி கவலையை விட்டு வெளியேறி வாருங்கள். கவலையை சுமக்காதீர்கள். கவலையிலிருந்து விடுபட்டால் மட்டும்தான் உங்களால் நீங்கள் சரி பண்ண முடியுமே தவிர வேறொருவால் மருத்துவத்தால் உங்களை சரி செய்யலாம் என்றால் நடக்காத விஷயம். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு எட்டுக்கூடிய சூரிய பகவானும் உங்களுடைய ஐந்தாம் பாவத்தில் அமர்ந்திருக்கின்றார். இந்த சுகஸ்தானாதிபதியே பாதகாதிபதி ஆகிறார். இந்த நேரத்தில் ரொம்பவும் கவனமாக இருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த ஜூன் மாதத்தோட மகர ராசிக்கான பலனாகும். இந்த மகர ராசி நேயர்கள் மிகவும் தெளிவானவர்களும் கூட ரொம்ப உணரக்கூடியவர்கள் மௌனமாக இருப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள்ள பல விஷயங்களை வைத்து தனக்குத்தானே ரொம்ப சக்தி வாய்ந்தவர்களாக மாற்றி எங்கும் பேச மாட்டார்கள். பேசினாலும் ஒரே வார்த்தை, அந்த வார்த்தை கூட நல்லவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அவங்களுக்கு வேண்டாதவர்களுக்கு கொடிய வார்த்தையாக இருக்கும், விஷ வார்த்தையாக இருக்கும். ஆகையினால் அவர்கள் விஷமமாக பேசினார்கள் என்ற எண்ணத்தால் மகர ராசி நேயர்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்ற சூழ்நிலையில் அக்கம் பக்கம் இருப்பவர்கள் விலகிச் செல்வார்கள். விலகி சென்றாலும் கவலைப்பட மாட்டாங்க, கூட வந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க. ஏனென்றால் தான் காரியத்தை தான் செய்து கொண்டே இருப்பார்கள். தனக்காக உள்ள சூழ்நிலையில் மட்டும்தான் அவர்கள் வாழ்வார்கள். இவர்களை பொறுத்தவரையும் தனக்குன்னு ஒரு கொள்கை வைத்து கொண்டு அந்த கொள்கையிலேயே தன்னை பயணிக்கின்றவர்கள். எப்பொழுதுமே இவர்களுக்கு சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர்கள் இவருக்கு ஏற்றுக்கொள்ள முடியாதது. காரணம் என்றால் இவர்கள் ஃபில்டர் பண்ணி தான் தன்னுடைய சக்தியை தனக்கு பயன்படுத்தி அது போக மீதி மற்றவர்களும் பயன்படுத்துவார்கள். இவர்கள் ஒரு பொறுப்பை எடுத்துக்கொண்டால் அந்த பொறுப்பிலிருந்து விலக மாட்டார்கள். இன்னும் இதை ச இவர்களை சார்ந்து இருக்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளும் ஜீவன்களும் செடி கொடிகளாக இருந்தாலும் சரி, இல்லை பிராணிகளாக இருந்தாலும் சரி, இவர்களோட ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். காரணம்னா பாசத்தின் விளைவால் இது வந்து அவர்களுக்கு சிரமம் கொடுக்க வேண்டிய காலமாக இருக்கிறது. அது ஒரு நாய் இருக்கிறது என்றால் அது என்னென்னா கடிச்சிரும், பாசத்தில் கடிச்சிரும். ஆனால் அது ஒரு விஷம் ஏறுறதுடைய சூழ்நிலை இருக்கிறது. அந்த விஷத்திலிருந்து இவங்க தப்பிக்க வேணும். அதுலேருந்து கவனமாக இருங்க. அதே நேரத்தில் மனசை போட்டு உங்களுடைய அழுத்தாதீங்க, மன அழுத்தத்தை உண்டு பண்ணாதீங்க. மன அழுத்தத்தை உண்டு பண்ணுவதற்கான சூழ்நிலைகள் வரும். குடும்பத்தில் பல நல்ல காரியங்கள் நடக்கும். அந்த நல்ல காரியத்தில் நீங்கள் கலந்து கொள்ள முடியாத அளவிற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கூட ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே இந்த ஜூன் மாதத்தில் நீங்கள் உங்களை பொறுத்த வரையில் நீங்கள் உங்களையே கவனமாக வைத்து கொள்ளுங்கள். மற்றவருக்கு பயனுள்ளவர்களாக இருக்கிறேன் என்று உங்களை நீங்கள் வீணாக்கி கொள்ளாதீர்கள். உங்களையும் உங்கள் ஆரோக்கியத்திற்கும் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை நீங்கள் இருக்கிறீங்க. அதை மாத்திரம் நீங்கள் உணர்ந்தால் போதும். உங்களுடைய பயணத்தில் நீங்கள் நிறைய சுமைகளை உங்களுடைய மனதிலும் உங்களுடைய சிந்தையிலும் போட்டு உங்களை பாதிப்புக்குள்ளாக்கிறீர்கள். அது மாதிரி பாதிப்புக்கு உள்ளாகாத வரையில் நீங்கள் உங்களை வளர்த்து செல்ல வேண்டும் என்பதுதான் இப்பொழுது இந்த மாதத்தின் பலனாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு கவனம் தேவை, கவனம் தேவை என்று சொல்லக்கூடிய மாதமாக இந்த மகர ராசி நேயர்களுக்கு ஜூன் மாதம் சென்று கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நீங்கள் உணர வேண்டும். முடிந்தால் வஸ்திர தானம் யாருக்காக செய்யுங்கள். நீங்கள் உங்கள் சூழ்நிலைக்கு வஸ்திர தானமோ திருமண சுப காரியங்களோ இல்லை ஜாக்கெட் பிட்டு வச்சு கொடுக்கிறதோ அது மாதிரி சூழ்நிலை வரும் என்பதை இந்த நேரம் செயல்பட்டு கொண்டிருக்கும் என்பதை உணர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் கவனத்தை உங்கள் மீது வையுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். வாழ்க வளர்க.